அன்புள்ளம் கொண்ட தனுர் ராசி அன்பர்களே, தனுர் ராசின்றது காலபுருஷ தத்துவத்துல ஒன்பதாவது வீடா இருக்கு. அந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்னாம் பாதம் இதெல்லாம் இருக்கு. இந்த பொதுவாக வந்து இது ஒன்பதாவது ராசின்றது பாக்யஸ்தானம், அதாவது காலபுருஷத்துல ஒன்பதாவது பாக்யஸ்தானம் அப்படின்னு பேரு. இந்த ராசியில வந்து இந்த ராசியில எந்த கிரகமும் உச்சமடைகிறதோ நீசம் அடைகிறதோ கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாக்யஸ்தானம்ன்றதுக்கு தகுந்த மாதிரியே ஒன்பதாம் இடம் அப்படின்ற தகுந்த மாதிரியே இந்த ராசிக்கு அதிபதியும் குரு பகவானா இருக்கார். பொதுவாக இந்த ராசிக்காரங்களுடைய சிம்பல் பார்த்தீங்கன்னா வில்லும் அம்புமா இருக்கும். அதனால எதையுமே வந்து கடைசி வரைக்கும் முயற்சியோட போராடி வெற்றி அடையக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனா இந்த ராசி உபயராசி அப்படின்றதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த ராசி நெருப்பு ராசி, நல்லா எல்லாத்தையும் சுறுசுறுப்பா இருப்பாங்க, எல்லாத்தையும் டக்குன்னு எழுந்து வேலையா டக்குன்னு எழுந்துச்சு போறதுக்கான தயாரா இருப்பாங்க. எல்லாத்துலேயும் வந்து கரெக்டா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அது எல்லாத்தையும் சீக்கிரம் முடிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்களுடைய வேகத்துக்கு மற்றவங்களால ஈடு கொடுக்க முடியாது. இதெல்லாம் வந்து அதனால வந்து அவங்கெல்லாம் சோம்பேறி அப்படின்னு நினைப்பாங்க. அவங்களால வேலை பார்க்க முடியல, சோம்பேறித்தனமா இருக்காங்க அப்படின்னு நினைப்பாங்க. இவங்களுடைய ஸ்பீடு அது மாதிரி இருக்கும். அதே நேரத்துல இவங்களுக்கு கொஞ்சம் வந்து ஒரு முயற்சி இருக்கு இல்லையா, அது வந்து டக்குன்னு சோர்ந்து போறதும் இவங்களுக்கு வாடிக்கையா இருக்கும். அதனால வந்து கீழே விழுந்தா டக்குன்னு எழுந்திருக்கிறவங்க, அது மாதிரி குதிரை மாதிரி அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு தோல்வியிலையும் தோண்டு போயிட மாட்டாங்க. இவங்களுக்கு இவங்களே வந்து உற்சாகப்படுதுன்னு எழுந்து முன்னேறக்கூடியவங்களா இருப்பாங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு இப்ப குரு பார்வை இருக்கு. இந்த மாசம் வந்து பதிமூணாம் தேதி அன்னைக்கு நாலாவது வீட்டுல சனி பகவான் வக்ரம் அடைகிறார். சனி வக்ரமாறுது. அதே நேரத்துல இந்த ஆறாவது வீட்டுல இருக்கக்கூடிய சூரியன் வந்து ஏழாவது வீட்டுக்கு வர்றார். சூரியனுடைய பார்வை வருது. சாரி, ஏழாவது வீட்டுல இருக்கக்கூடிய சூரியன் வந்து எட்டாவது வீட்டுக்கு போறார். உம் ஆமா, ஏழாவது வீட்டுல இருக்கக்கூடிய சூரியன் வந்து எட்டாவது வீட்டுக்கு போறார். சூரியனுடைய பார்வை வந்து மறையிறது. அதனால இந்த மாசத்துக்கு பின்பகுதியில இவங்களுக்கு கொஞ்சம் சோர்வு வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. அரசாங்க காரியங்களை ஜாக்கிரதையா இருக்கணும். ஆஹ் அதுல வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் மிக அதிகமா இருக்கு. அரசாங்க ரீதியா வந்து இவங்க நேர்மையா நடந்துட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. அரசாங்க ரீதியான விஷயங்கள்ல அவங்க பிரச்சனை ஏற்படுத்துனாங்கன்னா இவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு அது மாதிரி பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால அரசாங்க ரீதியான எதிர்ப்புகள், மேலதிகாரிகளுடைய எதிர்ப்புகள் இதெல்லாம் அவங்க சந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டம் வரப்போகுது.
ஆனா இவங்களுக்கு பாசிட்டிவா இருக்கிறது என்ன அப்படின்னா, குரு பகவான் இவங்களை பார்க்கறது. அதே மாதிரி ஆறாவது வீட்டுக்கு உள்ள அதிபதி ஏழாவது வீட்டுக்கு இந்த மாச கடைசியில வருது. அது மாதிரி இவங்க கூட இருக்கிறவங்களுடைய ஒத்துழைப்பு, வேலை பார்க்குறவங்களுடைய ஒத்துழைப்பு இவங்களுக்கு மிக அதிகமா இருக்கும். அதனால எந்த பிரச்சனைகள் வந்தாலும் இவங்க சமாளிச்சிடலாம். புதிதாக வர நண்பர்கள்ட்ட இவங்க வந்து புதிதாக வரக்கூடியவங்கள்ட்ட இவங்க வந்து ஜாக்கிரதையா இருக்கணும். வெளியிலேருந்து கிடைக்கக்கூடிய நிகழ் செய்திகளை ஒண்ணுக்கு ரெண்டு முறை ஆராய்ஞ்சிட்டு அதுக்கப்புறம் தான் அதுக்கான ஆக்ஷன்ஸ் இவங்க பண்ணணும், ரியாக்ட் பண்ணணும். அப்போ அதெல்லாம் பண்ணாங்கனாலே இந்த மாசத்துல அவங்க பெரிய பிரச்சனைகள் வந்து பிரச்சனைகள் இல்லாம தப்பிச்சிடலாம். இவங்களுக்கு வந்து ஐந்தாவது வீட்டுக்கும் பன்னிரெண்டாவது வீட்டுக்கும் அதிபதியான செவ்வாய் இவங்களுக்கு ஒன்பதாவது வீட்டுல இருக்கார். அவர் தொழில் தன் பத்தாவது வீட்டுக்கு வர்றார். ஸோ வேலை பொறுத்தல இந்த மாத இறுதியில ஒரு சில மாற்றங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக நிறையா இருக்கு. அதுவும் ஒரு சில பேர் வெளிநாடு வெளி இடங்கள் போறதுக்கான வாய்ப்புகளும் அதுக்குண்டான சான்சஸும் நிறைய கிடையாது. வெளிநாடு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா அதெல்லாம் வந்து நடக்கிறதுக்கு உண்டான காலகட்டங்களும் வருதுன்னு சொல்லலாம். அது அடுத்த மாசம் வரும், இந்த மாசம் இல்லை. ஸோ பொதுவாக இந்த மாசத்தை பொறுத்தளவுல உங்களுக்கு நல்லாவே இருக்குன்னு, குரு பார்வை இருக்குன்னு நல்லாவே இருக்குன்னு சொல்லணும். ஆனா சூரியன் வந்து ஒன்பதாவது வீட்டுக்கு அதிபதியா இருக்கக்கூடிய நவக்கிரகங்களுக்கும் தலைவராக இருக்கக்கூடிய சூரியன் இவங்களுக்கு எட்டாம் இடத்துல மறையிறதுனால இந்த மாதத்தோட பின்பகுதி உங்களுக்கு ஒரு சில சோர்வுகள் ஏற்படலாம். உடல் சோர்வாகவும் இருக்கலாம், அரசாங்க ரீதியான பிரச்சனைகளும் இருக்கலாம், இல்லை மேலதிகாரிகளோட பிரச்சனையாகவும் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை இவங்க வந்து இந்த மாச பின்பகுதியில இவங்க சந்திக்க வேண்டி வரலாம். இதுதான் இந்த மாதத்தை பொறுத்தவரை அவங்க தெரிஞ்சுக்க வேண்டியது. குடும்ப ரீதியா இப்போ முன்ன இருந்ததை காட்டிலும் இந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். உடல் ரீதியா முன்னைக்கு இப்போ கொஞ்சம் உற்சாகமா இருக்கும். எல்லா விஷயத்துலையும் முன்ன விட அதிகமா உங்களால செய்ய முடியும். வேலை பளு வந்து குறையும். எவ்வளவு வேலை வந்தாலும் இவங்க அதை எடுத்து செய்யறதுக்கு உண்டான கெப்பாசிட்டி இவங்களுக்கு இந்த மாசத்துல வந்திருக்கும். பொதுவாக வந்து இந்த மா இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான்றதுனால வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு பகவானுக்கு விளக்கு போடுறது, அதுவும் சிவன் கோயில இருக்கக்கூடிய குரு தட்சிணாமூர்த்தியை போய் வணங்குறது, ஒரு மூணு தரம் சுத்துறீங்க, ஒரு தரம் சுத்துறதுக்கு ஒரு விளக்கு அப்படின்னு மூணு தரம் சுத்தி விளக்கு போடுறது, இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிறது இந்த மாசத்துல உங்களுக்கு மிக நல்ல பலன்களை தேடி கொண்டு வந்து கொடுக்கும் அப்படின்னு நம்ம உறுதியா சொல்லலாம். உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்க பார்த்துக்க வேண்டியது அவசியமா இருக்கு. சுய ஜாதகத்துல எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான விஷயங்களை நீங்க செய்ய முன்னெடுக்கும் பொழுதுதான் அது நல்லா இருக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்துல உள்ள தசா புத்திகள் எப்படி இருக்கு, ஏன்னா சின்ன பையங்களுக்கும் இந்த ராசியில இருக்கலாம், நடுத்தர வயசானவங்களும் இந்த ராசியில இருக்கலாம், வயசானவங்களும் இந்த ராசியில இருக்கலாம். ஸோ எல்லாருக்கும் ஒரே விதமான தசாபுத்திகள் நடக்குமா, எல்லாருக்கும் சூழ்நிலைகள் ஒரே மாதிரி இருக்குமான்னு இருக்காது. ஸோ அவங்களுடைய தசாபுத்திகளையும் பார்த்துட்டு அவங்க பண்ணிக்கும் பொழுது இது மிக மிக சிறப்பானதாகவே இருக்கும். ஸோ அவங்களுடைய தசாபுத்தியை உங்க பக்கத்துல உங்க குடும்ப ஜோதிடரோ இல்லை உங்க தெருவில் இருக்கிற ஜோதிடரோ அவங்கள்ட்ட கொண்டு போய் காமிச்சு பாருங்க. அப்படி யாரும் இல்லாத பட்சத்துல நீங்க என்ன இந்த நம்பர்ல தொடர்பு கொள்ளலாம். நம்ம வந்து ஜோதிட ஆலோசனைக்காக நம்மளை தொடர்பு கொள்ளலாம். நம்ம வந்து நல்ல விதத்துல ஒரு ஆலோசனை நம்ம சொல்றதுக்கு தயாரா இருக்கும்.
இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய எண்ணங்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.